வளர்ந்தார் வாழ்வில் ஏழு மகிழ்வான தருணங்கள். இரண்டாவதாக, இயேசு பிறந்ததை குறித்து சூசை மகிழ்வுற்ற தருணம். லூக்கா நற்செய்தி பத்து பத்தொன்பதில் நாம் வாசிக்கின்றோம். இயேசு பிறந்தவுடன் வானதூதர்கள் மனிதர்களுக்கு ஆசிரியை கொடுத்தது குறித்தும், ஞானிகள் இயேசு பாலனை கண்டு வணங்கி சென்றதை பார்த்து வளனார் மகிழ்வடைந்தார். லூக்கா நற்செய்தி ரெண்டு பதினாறில் வாசிக்கின்றோம். வானதூதர்கள் அவர்களை விட்டு விண்ணகம் சென்ற பின்பு இடையர்கள் விரைந்து சென்று மரியாவையும் யோசேப்பையும் தீவன தொட்டியில் கிடத்தியிருந்த குழந்தையையும் கண்டார்கள். லூக்கா நற்செய்தி ரெண்டு ஒன்பதிலிருந்து பதினான்கு வரை உள்ள வசனத்திலே, வானதூதர்கள் அவரிடம், அஞ்சாதீர்கள், இன்று உலக மீட்பராகிய மெசியா உங்களுக்காக பிறந்துள்ளார். உன்னதங்களிலே கடவுளுக்கு மாட்சி உண்டாக, உலகில் உள்ள நல் மனத்தோருக்கு அமைதியாக. இயேசு பிறப்பினை அறிவித்த வானதூதர்கள் இயேசு அந்த மாடடைக்குடியில் பிறந்த அந்த நிகழ்வை புனித சூசையப்பர் கண்டு மகிழ்கின்றார். நாம் நமது வாழ்விலே, தனிப்பட்ட வாழ்விலே, தன் உலகம் தன் வாழ்க்கை என்று வாழ்ந்திருந்த யோசேப்பை தேடி இடையர்கள் வருகின்றார்கள். இயேசுவின் பிறப்பு செய்தி மாட மாளிகைகளில் சொல்லப்படவில்லையே, இவன் அரசன் இல்லையா? ஏன் இடையர்களுக்கும் ஏழைகளுக்கும் இறைவனின் மீட்புச் செய்தி முதலில் அறிவிக்கப்பட வேண்டும் என்று குழப்பம் ஏதும் இல்லாமல் இறைவனின் எளிய பிறப்பையும் அவரை தேடி வந்த எளியவரையும் ஏற்றுக்கொள்கிறார்கள் யோசேப்பு. அவர் இதையெல்லாம் கண்டு மகிழ்கின்றார். திருமணமாகி முதல் குழந்தை ஈன்றெடுத்த தாய் மகிழ்கின்றார். அவ்வாறே தந்தையும் மகிழ்கின்றார். இதுபோன்றுதான் சூசைக்கும் இயேசு பிறந்தது மற்றற்ற மகிழ்ச்சி கிடைத்தது. ஆண்டவர் திருமண தம்பதி குழந்தை பேறு கொடுத்து ஆசீர் அளிக்கின்றார். புனித சூசையப்பர் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அந்த பிறப்பை நினைத்து மகிழ்ந்த தருணம் இந்த தருணம். நமது குடும்ப வாழ்விலே குழந்தை பிறந்தவுடன் அந்த குடும்பமே மகிழ்ந்து கொண்டாடுகின்றது. அந்த செய்தியை எல்லோருக்கும் அறிவிக்கின்றார்கள். அப்படிப்பட்ட அந்த உன்னதமான நிலையை புனித சூசையப்பர் அங்கு அந்த மகிழ்வான தருணத்தை நாம் சிந்தித்திருக்கின்றோம். அவருடைய ஆசி எல்லோருக்கும் கிடைக்க, குழந்தை பேர் இல்லாத தம்பதியருக்கும் குழந்தை பாக்கியம் கிடைக்க, அவர்கள் வாழ்விலும் அந்த மகிழ்ச்சியை கண்டுணர நாம் வளநாரிடம் ஜெபிப்போம். ஆமென்.